பணம் கணம் கணக்குறியா ஐயா?
தம்பி பாத்துப்பா.
என்னதான் தின்றதுன்னு தெரியல. இதான் வீடா?
சக்கரை சக்கரை.
பொண்டாட்டியாவா?
ஆமா.
என்னையா பொண்டாட்டி?
ஏய் சக்கரை.
பொறுப்பு இல்லாம பாருமா, இங்க பாருமா. இந்த ஆளு நான் வேலைக்கு போறப்ப காஞ்சிபுரத்துல மலை அடிவாரத்துல 50 அடி கீழே விழுந்து கிடந்தாரு. உயிருக்கு போராடிட்டு இருந்தா தெரியுமா?
அதுக்கு
ரெண்டு நாளா ஹாஸ்பிட்டல் வச்சு நான் தான் பத்திரமா பாத்துக்கிட்டேன்.
அதுக்கு
10,000 ரூபாய் செலவாயிடுச்சு. எவ்வளோ? 10,000 ரூபாய். இப்ப 10,000 இது ஒரு ஆட்டோ டிராவல், அது ஒரு 10,500 ரூபா ஆச்சு. மொத்தம் அதை எடுத்து வைங்க, நான் கிளம்புறேன். சரியா?
யார் நீ?
யார் நீயா?
செம்ம கடுப்புல இருக்கேன், மண்டே ஓடிச்சிருவான்.
என்ன உன் புருஷனை பத்திரமா காப்பாத்தி வந்து கூட்டு விட்டுருக்கேன்.
1 லட்சம் செலவு பண்ணிருக்கேன்டா. நீ 10,000 ரூபாய் செலவு பண்ண, 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்கேன்.
எதுக்கு 1 லட்சம்?
அவனை போட்டு தள்ளுறதுக்கு.
போட்டு தள்ளுறதுக்கா?
சக்கரை.
என்னண்ணா?
சக்கரை நக்கரை உட்காரியா?
சக்கரை.
என்ன கட்டின புருஷனை போட்டு தந்து 1 லட்சம் செலவு பண்றீங்க?
சக்கரை.
ஐயோ, அவனை பத்தி உனக்கு தெரியாதுடா.
என்ன கொல்ல.
அப்ப என் 10,000?
ஏய்
எனக்கு 1 லட்சம் வச்சுட்டு போயிடு.
இருடா இருடா.
அட இரியா.
ஏய் என்ன கொல்ல 1 லட்சம் கொடுத்தியா?
ஏ இரியா. ஆமா.
நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன்?
பண்ண பாவம் ஃபுல்லா நீதான். சக்கரை நக்கரை சக்கரை நக்கரைன்னு இதே பண்ணிட்டு இரு.
சக்கரை.
குடிகார பயல.
சக்கரை.
அம்மா, அதெல்லாம் உங்க பிரச்சனை. 10,000 ரூபாய் கொடுமா, நான் கிளம்புறேன்.
இப்ப நீ 1 லட்சம் வைக்கலாட்டி உன்னை நான் விடவே மாட்டேன்.
ரெண்டு நாளா பில் எவ்வளவு தம்ம போச்சு?
இப்ப நீ எனக்கு 1 லட்சம் வரணும் தம்பி.
திங்கிறான், மாடு திங்கிற மாதிரி திங்கிறான். ஒரு லாரி சோறு திங்கிறான் அவன். தெரியுமா? ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் ஆகுது பில்லு, சாப்பாடு மட்டுமே.
அதெல்லாம் எனக்கு வேணாம். எனக்கு 1 லட்சம் வச்சுட்டு போ.
நீங்க 10,000 கொடுங்க.
இங்க பாரு, 1 லட்சம் கொடு. இல்லாட்டி எங்க கிடந்தானோ அந்த இடத்துல தூக்கி போட்டு போ. ரெண்டுல ஏதாவது
இதெல்லாம் எங்க பாருங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. எனக்கு 10,000 ரூபாய் கொடுங்க, நான் கிளம்புறேன். நீங்க அவனை கொல்லுங்க, இல்ல ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. ஏதோ ஒரு மனிதாபிமான நாட்டுல நல்லவனுக்கு காலம் இல்ல பாருங்களேன்.
எப்படி நடிக்கிறான் பாருங்க மக்களே.
நல்லவனுக்கு காலம் இல்ல.
மக்களே, சக்கரை நக்கரை சக்கரை நக்கரைன்னு எப்படி நடிக்கிறான் பாருங்க மக்களே.
உனக்கு என்ன பாவம் பண்ண? கட்டின புருஷனை 1 லட்சம் கூலியை கொடுத்து கொல்ல சொல்றீங்க.
அதிகம் தான். உன்னை கொல்றதுக்கு 1 லட்சம் கொடுத்தது அதிகம் தான்.
இவ்வளவு பாவமாக்குறான் அந்த மனுஷன், இவனை போய் கொல்ல மனசு வருது.
ஏய், அவனை பத்தி உனக்கு தெரியாதடா.
ஏன் அப்படி என்னதான் பண்ண?
ஐயோ, அவன் பயங்கர குடிகாரப்பா. அங்க சொத்து இருக்கு இங்க சொத்து இருக்குன்னு என்னை ஃபுல்லா ஏமாத்திட்டு இப்ப என்ன பிச்சைக்காரியா உட்கார வச்சிருக்கான்.
அட பாவி.
ஒழுங்கா ஒரு ரீல்ஸ் கூட பண்ண விட மாட்டேன்றான்பா.
சக்கரை.
ஏமா, ஒரு ரீல்ஸுக்காக புருஷனை கொல்ல ட்ரை பண்றான்.
ஆமாடா, எப்ப பார்த்தாலும் செல்போனை எடுத்து வச்சு ரீல்ஸ் பண்ணிட்டே இருக்கான். சக்கரை.
ஐயோ ஐயோ.
ஏய், நடிக்கிறான்டா. நடிக்காதடா மொட்டை, நடிக்காதடா.
என்னைய கொல்றதுக்கு 1 லட்சம் கொடுத்துருக்காங்கடா.
பாரு. பாரு எவ்வளவு தெம்பாயிட்டாரு பாரு. உங்களை பார்த்தோன்னே தெம்பாயிட்டாரு.
அவ்வளவு நடிப்பு தெம்பாவில கொல்றதுக்கு இது பண்ணல பயந்துட்டான் அவன்.
ஏய், நான் உன் கூட வந்துடுறேன்டா.
சந்தோஷமா போ. எப்பா
நானே அங்க சோத்துக்கு பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். உன்னை கூட்டு வந்து எங்க போறது? இவன் திங்கிறான், ஒரு லாரி சோறு திங்கிறான் ஒரு நாளைக்கு 5000. நம்மளால முடியாது. நீ முதல்ல 10,000 கூட, நான் கிளம்புறேன்.
இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதுக்கா இது கொள்ள ஐடியா கொடுத்தேன்னு.
நான் கிளம்புறேன். 10,000 கொடுங்க, நான் கிளம்புறேன். அப்ப ஆளை விடுப்பா. நீ 10,000 இங்க பாரு,
எனக்கு 1 லட்சம் வச்சுட்டு நீ போ.
ஏதாவது வேலையை பார்த்து பொழைச்சுக்கிறேன்டா. என்னை கூட்டி போயிரு.
10,000 தரல டே மொட்டை, அடிக்கிற அடியில மண்டை 2000 பாத்துக்கோ. 10,000 எடுத்து வை.
ஏய்
என்னை சாவடிச்சிட்டு வாடா.
கிளம்பு கிளம்பு. இப்ப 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 நீங்க அவன் விட்டுட்டு போன உடனே உடனே போட்டு தள்ளிடுவான்.
10,000 பாருமா,
மரியாதை கிளம்பு.
நான் வரேனே,
10,000 10,000 எங்கேயா கூட்டு போற? 10,000
இவன் கூட இருக்க முடியாதுடா. அப்பா 1 லட்சம் கொடுத்து என்னை கொல்ல பார்த்துருக்கடா சாமி, என்னை கூட்டி போயிடுறேன்.
உன்னை கூட்டு போய் நானே அங்கேயும் இங்கே ஏதோ வாங்கி ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். உன்னை கூட்டு போய் எங்க வைக்கிறது நான்?
ஐயோ ஐயோ, அவளை பார்த்தாவே பயமா இருக்கு.
ஐயோ அப்பா அப்பா அப்பா, நடிக்கிறான்டா, அப்படியே நடிகண்டா
ஐயோ பயங்கரமா.
என்னம்மா உங்களை பார்த்தா இப்படி பயப்படுறாரு இந்த ஆளு?
நடிகண்டா. அவன் நடிக்கிறான்டா, அவனை பத்தி உனக்கு தெரியாடா. பக்கா ஃப்ராடுடா, பயங்கர ஃப்ராட், ஒன்னா நம்பர் ஃப்ராடு.
போயும் போயும் ஒரு ரீல்ஸுக்காக புருஷனை கொல்ல ட்ரை பண்றேன். என்னம்மா ஆளு நீ?
சக்கரை சக்கரை சக்கரை,
ஆரம்பிச்சிட்டான்டா ஆரம்பிச்சிட்டான்டா
கட்ட புருஷனையே கொல்ல பார்த்திருக்கே சக்கரை.
இங்க பாரு, எனக்கு 10,000 போனாலும் போயிட்டு போகுது, பிரச்சனை இல்லை.
எனக்கு மனசு வலிக்குதுடா. ஆனா என்ன கூடி போயிடுறா.
நீ உசுரோட இருக்கணும்னா இப்படி வா, சாகணும்னா உன் பொண்டாட்டி கூடயே இரு.
ஐயோ.
நான் கிளம்புறேன், ஆளை விடு, சரியா?
கிளம்பு. ஏய் கிளம்பியா கிளம்புடா.
பாத்துக்கம்மா.